நாடே எதிர்நோக்கி இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் பல தேர்தல்களில் களம் கண்ட நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞர் கருணாநிதி கருத்து கணிப்புகளை எவ்வாறு எதிர்கொண்டார் என்பதை மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ரங்கராஜன் அவர்கள் விரிவாக விவரிக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி வாய்ப்பை இழக்கும் என்று ரங்கராஜன் தெரிவித்த தகவல் கலைஞரை இரவு முழுக்க தூங்க விடவில்லை. விடிய விடிய மாவட்ட செயலாளர்களை விரட்டினார். அதன் விளைவுதான் என்ன? திமுகவுக்கு மகிழ்ச்சி அளித்ததா, அதிர்ச்சி அளித்ததா? இதோ பத்திரிகையாளர் திரு ஆர் ரங்கராஜனே சொல்கிறார், கேளுங்கள்.
பொதுவா தேர்தல் நேரத்தில் திரு கருணாநிதியோட வழக்கம் என்ன சொன்னா, மூத்த பத்திரிகையாளர்கள் சென்னையில் மட்டும் இல்ல, வெளியூர்ல பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்க சில மூத்த பத்திரிகையாளர்கள் தனியாக பேசி அங்க என்ன நிலவரம்னு கேட்டுப்பார். பதினைந்து இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகளாக செய்திகள் சேகரிப்பது மட்டும் இல்ல, பல்வேறு தேர்தல்கள் பார்த்தவர்கள் அவர்கள் அனுபவத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன உண்மையான பிரச்சனைகள் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காக ஒரு ஃபீட்பேக்காக அந்த நிருபர்களிடம் பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு கூட அந்த மாதிரி சில அனுபவங்கள் ஏற்பட்டது உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால் அதிமுக திமுக கடுமையான ஒரு போட்டி இருக்கு. ஆனா ஒரு அவரை சந்திக்கும் போது எப்படி இருக்கு நிலவரம் அப்படின்னு கேட்கும்போது நான் கேஷுவலாக சொன்னேன், அவங்க கூட இருக்கிறவங்கலாம் விரும்பலைன்னு எனக்கு தெரியும், இரண்டாம் தலை மற்ற தலைவர்கள் விரும்பலை. ஆனா நான் சொன்னேன், ஒரு ஐம்பது தொகுதிகள் ஆஹ் ஒரு ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஓட்டுக்குள்ள வித்தியாசத்தோட ஏடிஎம்கே வந்தது, அதுக்கு என்னென்ன காரணம்னு நான் குறிச்சு வச்சிருக்கேன், நீங்க என்ன தயார் பண்ணிருக்கீங்களா? ஆமா, நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அந்த மாதிரி தயார் பண்ணியிருக்கேன், அதுல தான் நான் சொல்றேன் இந்த ஐம்பது தொகுதிகள் உங்களுக்கு வீக்கா இருக்கு, என்னென்ன காரணம், ஆனா ஆயிரத்துல இருந்து ஐயாயிரம் ஓட்டுக்குள்ள இருக்கு, அது தேர்தலுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள சரி செய்ய முடியுமா எனக்கு தெரியல. ஆனா இது இந்த ஐம்பது தொகுதிகள் எப்படி இருக்குன்னா, அந்த ஃபுல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கம்ப்யூட்டர்ல போட்டு நான் ஷீட் போட்டு கால்குலேஷன் பண்ணி ஓட் பர்சன்டேஜ் என்னுடைய கால்குலேஷன் ஏற்கனவே அந்த வாக்குகள் பெற்ற கட்சிகள், வாக்குகள் பெற்ற வேட்பாளர்கள் பேக்ரவுண்ட் எல்லாம் சேர்த்து இப்போ ஒரு ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு போடும்போது அந்த ஐம்பது தொகுதிக்கான ஒரு உள்ளடக்கி அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் போட்டு கொடுத்தேன். ஐம்பது தொகுதிகள் ரெட்டிங்ல மார்க் பண்ணி அவருக்கு கொடுத்துட்டேன். சரி, ரொம்ப thanks அப்படின்னாரு.
மறுநாள் மாலையில வழக்கம் போல பத்திரிகையாளர் நாங்கள் அறிவாலயத்துக்கு ஏதாவது செய்தி இருந்தால் நாங்கள் தினமும் போகிற வழக்கம். நான் டெய்லி அவர் வருவார், ஏதாவது செய்தி இருந்தால் கூப்பிட்டு சொல்லுவார், அங்கேயே சொல்லுவார். அதனால அது எங்கள் ரிப்போர்ட்டர்ஸோட பீட் எப்படி செக்ரட்டரியேட் போதோ அது மாதிரி அறிவாலயத்துக்கும் கவரேஜுக்கு நாங்கள் போதும். அப்போது போனபோது ஒரு திமுக மூத்த நிர்வாகி, ஒரு சீனியர் டிஎம்கே ஃபங்க்ஷனரி, அவர் தனியாக கூப்பிட்டு, என்னங்க நீங்கள் பாட்டில் ஏதோ தலைவிட்டு ஏதோ கொடுத்துட்டு போயிட்டீங்க. அவர் என்ன பண்ணார் தெரியுமா, நைட்டு ஃபுல்லாக தூங்க இல்லை, யார் தமிழ்நாடு முழுக்க யாரையும் தூங்க இல்லை, எல்லாரையும் ஃபோன் பண்ணி, மாவட்ட செயலாளர் எல்லாரையும் ஃபோன் பண்ணி, எம்பி எல்லாம் ஃபோன் பண்ணி, மூத்த தலைவர்லாம் ஃபோன் பண்ணி, என்ன உங்கள் தொகுதியில எப்படி பின்தங்குதாம, இல்லை இல்லை நாங்கள் சரியாக தான் இருக்கேன் அவங்க சொல்ல, இல்லை இல்லை எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த அட்வர்ஸாக இருக்குது, என்னென்ன காரணம் இந்த இது இருக்குது உங்கள் தொகுதியில், இதில் பின்தங்குது அப்படின்ற மாதிரி இந்த ரிப்போர்ட் வந்திருக்குன்னு இந்த ரிப்போர்ட் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு மாவட்ட செயலாளருக்கும் நைட் முழுக்க அவரே அந்த ஃபோனை போட்டு அந்த பேரோட ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் எழுப்பி அஞ்சு மணி வரை அது ஆறு மணி வரை அது செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நிமிஷம் கூட தூங்கலையா நைட்டு ஃபுல்லா. அந்த அளவுக்கு அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு, நான் ஒரு சாதாரண ஒரு நிருபர் தான், என்னுடைய அறிவு எட்டினாதான் நான் ஒரு கால்குலேஷன் கம்ப்யூட்டர்ல போட்டு நான் கணக்கு போட்டு ஆஹ் கொடுத்ததை வேற யாராவது சீரியஸா எடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ரெண்டு நாள் தான் இருக்கு தேர்தலுக்கு. ஆனா என்ன ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா, அந்த ஐம்பது தொகுதியில நான் எனக்கு தெரிஞ்சு நான் நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு தொகுதிகள் திமுக பக்கம் மாறி நான் கணக்கு போட்டதுக்கு இந்த ஐம்பது தொகுதிகளில் ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் சரி செய்து ஒரு ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டுல திமுக தப்பிச்சு முந்திருக்கிறது. அப்போ அவர் தக்க நேரத்தில் அதை பயன்படுத்தி தக்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து என்ன சரி செய்யணுமோ அதெல்லாம் சொல்லி அவர் அது முடுக்கி விட்டார் தூங்காம. அப்போ ஒரு நிருபருடைய கருத்து கூட அவர் அந்த அளவுக்கு வெயிட் கொடுத்தாரு. அதே மாதிரி ஆஹ் எல்லா ஊர்லயும் ஃபீட்பேக் கேட்பாரு. அது அவர் பிடித்ததோ பிடிக்கலையோ சில பேர்கிட்ட சில பேர்கிட்ட ஃப்ராங்கா பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை நான் ஃப்ராங்கா சொல்றேன், அவருக்கும் தெரியும். அந்த ஒளிமுறை இல்லாம என்ன சூழ்நிலை இருக்கணும் நம்ம வந்து சொல்லிடணும். அது அவர் சாதகமா சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர் உதவியா செய்யணும்னு கூட நம்ம அவசியம் இல்லை. ஆனா அவர் பத்திரிகையாளரா நம்மளோட ஒப்பீனியன் கேட்கிறாரு, என்னோட ஒப்பீனியன் நான் ஃப்ராங்கா சொல்வேன். அது அது வந்து அவர் வேறு விதமா அவர் எடுத்துக்க மாட்டாருன்னு நம்பிக்கையிலையும் நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அவர் பாக்குறாரு. தினமும் நாங்க அறிவாலயத்துக்கு வரோம், செய்தி சேகரிக்கணும் போறோம் அப்படின்ற போது சில பேரிட அந்த அது கேட்டுப்பாரு. எல்லாரோடையும் கேட்டாரா எனக்கு தெரியாது, சில பேரோட கேட்டு தெரிஞ்சுப்பாரு. அது மாதிரி பல பேருக்கு மூத்த பத்திரிகையாளர்கிட்ட செய்தி கேட்டிருக்க கூடும். அதை கேட்டுட்டு அதை உள்வாங்கிட்டு என்ன கரெக்ஷன் செய்யணுமோ அது செஞ்சிருப்பாருன்னு தான் என்னுடைய அனுமானம்.